அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா வர்சுகுனி ஃபஹ்மா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. தினமொரு dua மனனம் செய்வோம்ல 26வதா இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமான ஒரு dhikr. இந்த திக்ரை காலையிலும் மாலையிலும் தினசரி ஓதி வருவதன் மூலமா நிறைய நன்மைகளையும் நம்மளுக்கு பாவ மன்னிப்பும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பா இருக்கு. இன்ஷா allah நம்ம தினமும் இதை ஓதிக்கலாம். இது சிறிய நம்மளுக்கு தெரிஞ்ச dhikr தான். இந்த திக்ரை தினமும் சொல்வதற்கு மூலமா நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை நம்ம பார்க்கலாம். இன்ஷா allah இதே மாதிரி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த திக்ரை காலையிலும் மாலையிலும் நம்ம எப்போனாலும் ஓதிக்கிட்டே இருக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ ஓதுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுக்கு பலன்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு அழகிய எளிய dhikr. இந்த திக்ரை ஓதுறதுனால கிடைக்கிற அற்புதமான பலன்களை பாருங்க. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, யாரொருவர் இந்த திக்ரை 100 முறை தினமும் ஓதுகிறாரோ அவரின் பாவங்கள் கடல் நுரையளவு இருந்தாலும் அவை மன்னிக்கப்படும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அறிவிச்சிருக்காங்க. மேலும் சொல்றாங்க, காலையிலும் மாலையிலும் 100 தடவை இந்த திக்ரினை கூறுபவரை விட மறுமையில் சிறந்த செயலுடன் யாரும் வரமாட்டார். ஆனால் இவரை போன்றோ அல்லது இவரை விட அதிகமாகவோ dhikr செய்தவரை தவிர அப்படின்னும் நபி அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த திக்ரோட முக்கியத்துவத்தை நம்மளுக்கு உணர்த்துறதுக்கு இந்த ஒரு ஹதீஸே போதும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இறைவனை துதிக்கும் சொற்களில் மிகவும் சிறந்தது எது என்று கேட்கப்பட்டது. அதற்கு நபி சொன்ன ஒரே வார்த்தை சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி. இதனுடைய பொருள் அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து அவன் தூயவன் என துதிக்கிறேன். இந்த அழகிய திக்ரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துட்டு மேலும் சொல்றாங்க, அல்லாஹ் தன் வானவர்களுக்காக அல்லது தன் அடியார்களுக்காக சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்பதையே தேர்ந்தெடுத்துள்ளான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு சிறிய dhikr அல்லாஹ் தாலாவிற்கு மிகவும் பிடித்தமான ஒரு வார்த்தையா இருக்கு. இந்த திக்ரை ஒரு நாளைக்கு 100 தடவை சொல்றதோ அல்லது காலையில 100 தடவை மாலையில 100 தடவைன்னு சொல்றதோ நம்மளுக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை. எவ்வளவோ நிமிடங்கள் ஒரு நாளைக்கு நம்மளுக்கு வீணா போகுது. அந்த நிமிடங்கள்ல ஒரு 10 நிமிடத்தை நம்ம ஒதுக்கணும்னா அல்லாஹு தாலாவின் பொருத்தத்தை அடையிறதுக்கு மிக சிறந்த வழியா இந்த எளிய dhikr இருக்கு. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச dhikr தான். நடக்கும் போதோ உட்கார்ந்துருக்கும் போதோ நம்ம ஏதாவது ஒரு செயலை செய்யும் போதோ இந்த திக்ரை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அது எண்ணிக்கையில் அடங்காத அளவுக்கு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அப்போ அதற்குரிய பலனும் நம்மளுக்கு மிக மிக அதிகமாக இருக்கும். தினமும் இந்த திக்ரை நம்ம 100 தடவை ஓதுவோம்னு நியத்து வச்சு நம்ம இந்த அமலை தொடங்குவோம். இன்ஷா allah அல்லாஹ் நம் நேரத்திலும் இல்மிலும் விசாலத்தை அளிப்பானாக. இதே மாதிரி எளிய மற்றும் அதிக பலன் தரக்கூடிய திக்ருகளோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.